உள்ளம் துள்ளும் இன்ப நேரம் ஆராதனை, உணர்வும் மதியும் வாழ்த்தும் நேரம் ஆராதனை, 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 தேவனுக்கு புகழாரம் ஆராதனை, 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 தேவனுக்கு ஜீவ பலி ஆராதனை. இல்லம் தொட்டு எல்லை எங்கும் அன்பு வெல்லுமே, பாலர் முதல் முதியோர் வரை கொள்ளை கொள்ளுமே, நீதி நேர்மை உத்தமத்தை நடத்தையாக்குமே, நீதி நேர்மை உத்தமத்தை நடத்தையாக்குமே, அகிலம் தேவ தாழ்பணிய வாஞ்சை ஊற்றுமே, அகிலம் தேவ தாழ்பணிய வாஞ்சை ஊற்றுமே. ஆராதனை, ஆராதனை, தேவனுக்கு புகழாரம் ஆராதனை, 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 தேவனுக்கு ஜீவபலி ஆராதனை, ஆராதனை. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவரை ஆராதிப்பது, அதன் மூலமாக ஒரு புதிய நாளை துவக்குவது நம்முடைய உள்ளத்துக்கும் நம்முடைய இல்லத்துக்கும் தேசத்துக்கும் புத்துணர்வை உண்டாக்குகிறது என்பதை அறிந்து அதை அனுதினமும் தவிர்த்து விடாதபடி அபியாசப்படுத்துவோம். தனிப்பட்ட விதத்திலே ஆண்டவருடைய பாதத்திலே தனிமையாக உட்கார்ந்து ஆராதிப்போம். பின்பு கணவனும் மனைவியாக மனைவியுமாக இணைந்து ஆராதிப்போம். பிள்ளைகள் எழுந்ததற்கு பின்பாக குடும்பமாக உட்கார்ந்து ஆராதித்து ஜெபிப்போம். இது நம்முடைய குடும்ப ஐக்கியத்தை பலப்படுத்தும் ஒரு மிகப்பெரிய அருமையான சாதனம். ஜபம், ஆராதனை நம்முடைய வாழ்க்கையின் அங்கமாக மாற ஆண்டவர் தாமே கிருபை செய்வாராக. ஒன்று corinthians ஏழாம் அதிகாரத்திலே முதல் பதினோரு வசனத்திலே ஒரு விசுவாசியும் இன்னொரு விசுவாசியும் திருமணம் செய்வது கொள்வதை குறித்து ஒரு விளக்கத்தை பவுலடியார் நமக்கு கற்றுத்தருகிறார். ஒரு விசுவாசியோடு இன்னொரு விசுவாசி இணைக்கப்படுவது நல்லது என்கிறார். இந்த காரியத்தை குறித்து நேற்றைய தினத்தில் தியானித்தோம். ஏழாம் அதிகாரத்திலே, ஒன்று corinthians ஏழாம் அதிகாரத்திலே கொரிந்து சபையில் உள்ள மக்கள் சில தங்களுக்கு எழுந்த சந்தேகங்களை கேள்வியாக எழுதி பவுலடியாருக்கு அனுப்பும் பொழுது பவுலடியார் என்ன பண்ணார், ஒவ்வொரு கேள்விக்காக பதில் கொடுக்கிறார் என்பதை கடந்த நாட்களில் தியானித்தோம். இந்த ஏழாம் அதிகாரத்திலே திருமண உறவை குறித்து அவர்களுக்கு எழுந்த சந்தேகங்களை எல்லாம் கேள்வியாக பவுலடியாரத்தில் சொல்கிறாங்க, எழுதி அனுப்புகிறாங்க. அந்த எழுதி அனுப்பின அந்த கேள்விக்கு பதில் சொல்கிற விதமாகத்தான் இந்த ஒன்று corinthians ஏழாம் அதிகாரம் துவங்குகிறது. அந்த துவக்கத்திலே திருமணத்தை எப்படி துவங்குகிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது முதலாவது வசனத்தில், நீங்கள் எனக்கு எழுதின காரியங்களை குறித்து நான் எழுதுகிற எழுதுகிறது என்னவென்றால், ஸ்திரீயை தொடாமல் இருக்கிறது மனுஷனுக்கு நல்லதுன்னு சொல்லி ஆரம்பிக்கிறார். ஒரு ஷாக்கை கொடுக்குறாரு. இப்போ திருமணமே பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு கேள்வி எழலாம். திருமணம் பண்ணுவதினாலும் சரி, பண்ணாமல் இருப்பதினாலும் சரி, ஆவிக்குரிய உயர்வோ ஆவிக்குரிய தாழ்வோ நிச்சயம் வரப்போகிறதில்லை. இது ஆண்டவர் கொடுத்த பந்தம். அவருடைய சித்தம். ஒரு மனிதனுக்கு திருமணமாக வேண்டும் என்பது ஆண்டவருடைய சித்தம் என்றால் அந்த திருமண உறவிலே அவன் இணைத்து கொள்ளலாம். இல்லை அவர் தனிமையாகவே வாழ வேண்டும் என்பது ஆண்டவருடைய சித்தம் என்றால் அந்த சித்தத்துக்கு கீழ்ப்படியலாம், அவ்வளோதான். பவுலடியார் வந்து அவர் கொடுக்கப்பட்ட சித்தத்துக்கு கீழ்ப்படிந்திருந்தார். அவர் சொல்கிறாரு, ஒரு பெண்ணை தொடுவதே தவறுங்க, தொடாமல் இருப்பது நல்லதுன்னு சொல்லிட்டு பட் அப்படிங்கிறத போடுறாரு. அப்போ தான் ஒரு தைரியம் நமக்கு வருது. என்னென்னா, திருமணம் செய்து கொள்ளலாம். திருமணம் செய்வது வேசித்தனத்துக்கும் விபச்சாரத்துக்கும் நம்மை விலக்கி காப்பதினாலே நீங்கள் வந்து திருமணம் செய்து கொள்வது நல்லதுன்னு சொல்லி ரெண்டாவது வசனத்தில் சொல்கிறார். ஆகிலும் வேசித்தனம் இராதபடிக்கு அவனவன் சொந்த மனைவியையும் அவளவள் தன் சொந்த புருஷனையும் உடையவர்களாய் இருக்க வேண்டும். அதுதான் திருமணம். ஒருவனுக்கு ஒருத்தி என்கின்ற அந்த நியமத்தோடு வாழ் வாழ்வதற்கு திருமணம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதன் மூலமாக வேசித்தனத்துக்கும் விபச்சாரத்துக்கும் விலகி வாழலாம் அப்படிங்க. அதனால் திருமணம் செய்து கொள்ளலாம்னு சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்கிறாரு, புருஷன் தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை செய்ய வேண்டும், மனைவி தன் புருஷனுக்கு கட செய்ய வேண்டிய கடமையை செய்ய வேண்டும். இது ஒருவேளை அதிகாரத்தின் அடி அடிப்படையில், அன்பின் அடிப்படையிலே, கீழ்ப்படிதலின் அடிப்படையிலே ஒருவருக்கொருவர் பரஸ்பர உதவிகளை செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு அருமையான காரியத்தை சொல்கிறாரு. மூன்றாவது ஒரு காரியம் என்ன சொல்கிறாருன்னா, மனைவியானவன் தன் சரீர சுய சரீரத்துக்கு அதிகாரி இல்லை. தன்னுடைய சரீரம் தனக்கு தான் சொந்தம்னு சொல்ல முடியாது. எப்போ திருமணமானவன்னு அது அந்த அதிகாரம் வந்து கணவனுக்கு போயிடுது. அதே மாதிரி கணவன் வந்து தன்னுடைய சரீரத்தை வந்து எனக்கு தான் சொந்தம், நான் எப்படி வேணாலும் பயன்படுத்தி குடிப்பேன், சிகரெட் அடிப்பேன், போதைக்கு பயன்படுத்துவேன், இல்லை விபச்சாரத்துக்கு போவேன் அப்படி சொல்லவே கூடாது. ஏனென்றால் திருமணத்துக்கு பின்பாக ம கணவனுடைய சரீரம் வந்து அவனுக்கு சொந்தம் இல்லை, அவனுடைய சரீரம் வந்து மனைவிக்கு சொந்தம். அவன் தான் ஆளுகை செய்யணும், மனைவியுடைய சரீரம் கணவனுக்கு, இப்படிங்கிற ஒரு பரஸ்பர உணவு புரிந்து கொள்ள இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அங்கே பாவம் வராது, இடையில சமாதான கேடு வராது. இதை சொல்லிட்டு அவர் என்ன சொல்கிறாரு, சில நேரங்களில் நீங்கள் உபவாசம் இருப்பீங்க, ஜெபம் இருப்பீங்க. அப்போ திருமண உறவு வந்து செய்ய முடியாதபடி இருக்கலாம். ஆனால் அது உங்களை பாதித்து விடாதபடி ரொம்ப காலம் நீங்கள் என்ன பண்ணிடாதீங்க, பிரிந்து இருக்காதீங்க, ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்ளுங்கள்னு சொல்லி திருமணத்தின் அந்யோன்யத்தை அவர் வெளிப்படுத்துகிறார். இன்றைக்கு திருமண காரியங்களை குறித்து பேசும் பொழுது சில நெகட்டிவான அப்ரோச்சு சொல்லப்படுகிறது. ஆணவ கொலைகள் நடைபெறுகிறது, தற்கொலைகள், ஏன் டைரி டௌரி வாங்குறாங்க, அதனால் குடும்பங்களுக்குள்ளே பிரச்சனை, தற்கொலை நடக்குது, திருமணமே தே தேவையில்லை, இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி, இல்லை கணவன் மனைவிக்குள்ளே உறவு சரியில்லை, மாமியார் உறவு பிரச்சனை வருது, அதனால் திருமணம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லுவதற்கு நமக்கு உரிமை இல்லை. ஆண்டவர் ஏற்படுத்தின பரிசுத்த பந்தம். அதனால் இந்த பந்தத்தில் நம்ம நம்ம சரி பண்ணிக்கணுமே ஒழிய திருமணத்தின் உறவுகளை வந்து கொச்சைப்படுத்தக்கூடாது. கடந்த நாட்களில் ஒரு விமான விமான விபத்து நடந்துச்சு. உடனே எல்லோரும் முடிவு பண்ணிட பண்ணிடக்கூடாது. எல்லாம் பண்ணோமா, இல்லை இனிமேல் நாங்கள் வந்து விமான விமான பயணமே மேற்கொள்ள மாட்டோம்னு சொல்லி தீர்மானம் எடுக்க முடியுமா? முடியாது. அது மிக ஒரு அத்தியாவசியமானது. இன்றைக்கு உலகில் அடுத்த நிமிஷமே ஃப்ளைட்டில் ஏறி பயணிக்கிறவங்க பயணத்தை தொடர்ந்துட்டாங்க. அதுபோல் தான் திருமண உறவும். அநேக குற்றங்கள் இருக்கலாம், அநேக தீமையான காரியங்கள் இருக்கலாம். அன்றைக்கு இருந்துச்சு, நம்முடைய பாட்டி தாத்தா காலத்துலேயும் இருந்துச்சு, இன்றைக்கும் இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் கூடி இருக்கலாம், ஆனால் இல்லைன்னு சொல்ல முடியாது. அன்றைக்கு மீடியா இல்லை, அங்கே நடக்கிற பாவம் அடுத்த வீட்டுக்கு நடக்கிறது அடுத்த வீட்டுக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கு அடுத்த வீட்டில் நடக்கிறது அடுத்த நாட்டுக்கு போயிடுது, அடுத்த நாட்டில் நடக்கிறது அடுத்த நிமிஷம் உலகம் முழுசும் பரவிடுது. மீடியா இருக்கிறதுனால தவறான காரியங்களை வந்து எங்கோ நடக்கிற ஒரு காரியத்தை மிக பூதாகரமாக அதை என்ன பண்ணுறாங்க, பெரிதுபடுத்தி இது செய்கிறது தவறு, திருமணத்தையே வேணாம்னு சொல்லி நிப்பாட்டிடலாம் இப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறது தவறான காரியம். திருமணம் என்பது ஆண்டவரால் நியமிக்கப்பட்ட ஒரு அருமையான பந்தம். அந்த பந்தத்தை நம்ம என்ன பண்ணணும், அசட்டை பண்ணிடக்கூடாது. ஆண்டவர் பிரியம் செய்ய வேண்டும் என்பது தான் முக்கியம். இன்றைக்கி ஆணவ கொலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். அது வந்து பிரபல்யப்படுத்தப்படுகிறது. மீடியா வந்து அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை பிரபல்யப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதற்காக ஜெபிக்கணும். இப்படிப்பட்ட கொலைகள்லாம் எது எந்த விதத்திலும் நடக்கக்கூடாது, தீமைகள் நடக்கக்கூடாது. இப்போ ஆணவ கொலை வந்து முந்தி இருந்துச்சா இல்லையான்னு பார்க்கும்பொழுது பைபிள்லே இருக்குது. யாக்கோபுடைய பிள்ளைகள் குடும்பமாக எங்கே பண்ணுறாங்கன்னா சீகேமுக்கு அருகாமையிலே பாளையம் இறங்குறாங்க. அவங்க யாக்கோபும் யாக்கோபு குடும்பமும் மீண்டுமாக தன்னுடைய சொந்த நாட்டுக்கு திரும்பி வரும் பொழுது இடையில் தங்கியிருக்கிற இடம் வந்து சீகேம் என்கிற ஊருக்கு பக்கத்தில் இப்போ டென்ட்டு போட்டு தங்கியிருக்காங்க. அப்போ யாக்கோபுடைய மகன் தீனாள் என்ன பண்ணுறா, உள்ளுக்குள்ளே போகிறான். அந்த ஊரை போய் சுற்றி பார்க்கணும்னு சொல்லி சுற்றி பார்க்கும் பொழுது அந்த ஊருடைய தலைவனுடைய மகன், அவன் ஒரு இளைஞன். இவளை பார்த்த உடனே அவனுக்கு லவ் வந்துருச்சு. அன்றைக்கு எதுக்கும் தடை இல்லாதனால அவளோடு கூட உறவு கொள்கிறான். உறவு கொண்டு விட்டு அவளை தான் மனைவியாக ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லிட்டு குடும்பத்தோடு வந்து யாக்கோபிட்ட கேட்கும் பொழுது சம்மதம் தெரிவிக்கிறாங்க. திருமணத்தை பண்ணிடலாம்னு நினைக்கிறாங்க பொழுது அவனுடைய ச அந்த தீனாளுடைய சகோதரர்கள் என்ன பண்ணுறாங்க, ஆணவம் வந்துடுச்சு அவங்களுக்குள்ள. இந்த ஆணவம் என்ன, ஏன் சகோதரியை ஒரு விபச்சாரியை போல் நடத்தலாமா அப்படிங்கிற ஒரு ஆணவம் வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த உறவை முறித்து போடுகிறார்கள். அந்த த சீகேமுடைய தலைவனை மட்டுமல்ல, அவனுடைய குமாரனை மட்டுமல்ல, அந்த ஊரில் உள்ள எல்லாரையும் கொன்று போடுகிறார்கள். அதுதானே ஆணவ கொலை. அன்னைக்கு இருந்துச்சு, இன்றைக்கி இருக்குது. ஆனால் இந்த தீமைகள் அகல வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபிக்க வேண்டும். அன்னைக்கும் தீமை இருந்துச்சு, இன்றைக்கும் தீமை இருக்குது. அதனால் நன்மையானதை நம்ம என்ன பண்ணக்கூடாது, தள்ளி போடக்கூடாது. இப்போ திருமண உறவு என்பது ஆண்டவரால் நியமிக்கப்பட்ட ஒன்று. அந்த உறவிலே யாரும் யாரும் அதிகாரம் செய்வதற்கு த வாய்ப்பே கிடையாது. என்னுடைய கடமையை என் மனைவிக்கு செய்யணும், மனைவியுடைய கடமையை நான் செய்யணும். அதோடு மட்டும் இல்லாமல் என்னுடைய சரீரம் கணவனுடைய சரீரம் மனைவிக்கு ஆளுகை செய்வதற்கு அதிகாரம் உண்டு, மனைவியுடைய சரீரத்தை ஆளுகை செய்வதற்கு கணவனுக்கு அதிகாரம் உண்டு. இந்த பரஸ்பர அன்போடு கூட இந்த திருமண உறவிலே பலப்படுவோம். கர்த்தர் தாமே நம்மை தொடர்ந்து அவர் பிரியம் செய்வதற்கு குடும்பமாய் பயன்படுத்துவாராக. ஆமேன்.